சங்கீதம் 34:4. சங்கீதம் 34:4 வாசிங்க ஒருவர். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து
அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விடுவித்தார்.
என்னுடைய இந்த 1ஆம் தேதி காலை வேளையிலும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, கர்த்தர் எனக்கு செவி கொடுத்தார். ஸ்தோத்திரிக்கிற ஏசப்பா, இந்த வார்த்தைகளுக்காக, வல்லமைக்காக, கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா எங்களோடு இடைபடணும், அப்பா எங்களோடு வெளிப்படணும். ஆண்டவரே, இந்த 4 மாதம் கடந்து இந்த 5வது மாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம். உம்முடைய விசேஷித்த வார்த்தையினால எங்களை பலப்படுத்தும்படி, ஸ்திரப்படுத்தும்படி, உருவாக்கும்படி செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு என்ன பண்ணாரு? செவி கொடுத்தார். இயேசு செவி கொடுக்கறதுக்கு ஒரு மனிதனுடைய ஆயத்தம் என்ன? ஒரு மனிதன்கிட்ட இருக்கிற ஆயத்தம் என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் ஒரு மனிதன் பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணி பழகுறானோ அவனுடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். ஏசாயா 59 போட்டிருக்கு, நான் செவி கொடுக்காதபடி உன் அக்கிரமங்கள் உன் பாவங்கள் எனக்கு என்ன பண்ணுது? மறைவா இருக்கு. அப்ப நான் செவி கொடுத்தேன். இந்த இடத்துல என்ன போட்டிருக்குன்னா, கர்த்தர் எனக்கு என்ன பண்ணாரு? செவி கொடுத்தார். அப்ப கர்த்தர் செவி கொடுத்தார் அப்படின்னா இந்த நபர் எப்படி இருக்கணும்னா பர்ஃபெக்டா இருக்கணும். இந்த நபர் எப்படி இருக்கணும்? பர்ஃபெக்ட் இல்லை அப்படின்னா ஆண்டவர் செவி கொடுக்க வாய்ப்பே இல்லை. அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, ஆண்டவர் செவி கொடுக்கறதுக்கு ஒரு மனிதன்கிட்ட தேவை, அவன் பாவ மன்னிப்பின் ஜெபம் பண்ணணும். நிறைய பேர் பிரச்சனைக்காக ஜெபம் பண்ணுவாங்க, தேவைகளுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. பட் குறைகளை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணிட்டு அந்த அடுத்த பகுதி போக மாட்டாங்க. அதனாலேயே அவங்களுக்கு என்ன வராது? மாற்றம் வராது. தன்னை வந்து எப்பவுமே எப்படி இருக்கும், நான் கரெக்டு தான், இவங்கெல்லாம் என்னதான் சரியில்லை, அதனால என்ன உண்டாகுது, இந்த மாதிரி நமக்கு வந்து எல்லாம் இதாக இருக்குது அப்படின்னு. ஆனால் வசனம் சொல்லுது, நான் கர்த்தரை தேடினேன், இல்லை என்ன, நான் அவரை நோக்கி கூப்பிட்டேன், எனக்கு என்ன கொடுக்கிறாரு? செவி கொடுத்தார். அப்போ ஆண்டவர் செவி கொடுக்கிறார் அப்படின்னா இங்கே என்ன மாற்றம் அடையுதுன்னா பாவத்திலேருந்து என்ன பண்றான்? அப்போ ஒரு மனிதன் ஜெபம் பண்ணும் பொழுதே அவன் பாவ மன்னிப்பின் ஜெபத்தை என்ன பண்ணணும்? அவன் எந்தெந்த காரியங்கள், அதான் தன்னை சரி செய்கிறவனுடைய வாழ்க்கையில நிறைய ஆசீர்வாதம் இருக்கும். தன்னை சரி செய்யறவனுடைய வாழ்க்கையில தான் பாவத்தை அறிக்கையிட்டு, ஆண்டவரை இதை மாற்றுங்க, இந்த குறைகளை, இப்படி இப்படி ஒரு வாழ்க்கையில ஒருத்தன் ஜெபம் பண்ற வாழ்க்கையில நிறைய பிளஸ்ஸிங் இருக்கும். ஆனா இப்படி ஜெபம் பண்ணாதவங்க வாழ்க்கையில பிளஸ்ஸிங் குறைவா இருக்கும், நம்மளுடைய குறைகளை அறிக்கையிட்டு. அதனாலதான் அதிகமான ஜெபங்கள் நன்றி பலிகளை ஏறெடுக்கணும், துதி பலிகளை ஏறெடுக்கணும். இது ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில ஒரு கேடயம் போல இருக்கும். நன்றி பலிகளும் துதி பலிகளும். இதை ஏறெடுக்க ஏறெடுக்க அதான் பார்த்தீங்கன்னா ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பத்தை உங்க தேவனுக்கு என்ன பண்ணுங்க, தெரிவிங்க. அவர் உங்களுக்கு என்ன பண்ணுவார்? பதில் கொடுக்கிறார். அப்போ ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபம் எப்படி இருக்கும்? ஸ்தோத்திரத்தோடு, ஆண்டவரே என்னை இதை நடத்துற இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தர போறீங்க ஏசப்பா, அதற்காக உமக்கு நன்றி. என் பாவத்தை இன்னைக்கு மன்னித்து எனக்கு சமாதானம் தர போறீங்க, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதிரி ஸ்தோத்திர பலிகள் ஏறெடுக்க ஏறெடுக்க ஒரு மனிதன்ட்ட இருக்கிற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் என்ன பண்ணுது? மாறுது. அங்க அடுத்தாப்புல சொல்லப்பட்டிருக்கு, என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். இந்த பயங்கிறதே எப்போ வரும் தெரியுமா? பிரச்சனையை கண்டு பயம் வராது. பிரச்சனையின் வேலையில இயேசு கூட இல்லைங்கிற எண்ணம் வந்துட்டுன்னா பயம் வந்துடும். பிரச்சனையை கண்டு பயம் வராது. பிரச்சனையில இயேசு கூட இல்லைங்கிற எண்ணம் வந்துட்டுன்னா என்ன வந்துடும்? பயம் வந்துடும். அப்போ அதை நல்லா கவனிக்கணும். பாவம் இருக்கிற இடத்துல பயம் இருக்கும். நம்ம நிறைய வேலைகளை குறை பேசிட்டே பழகணும்னா அங்கே என்ன இருக்கும்? பயம் இருக்கும். ஏன்னா நல்லது இல்லை, அந்த இருதயத்துக்குள்ள நல்லது இல்லாததுனாலே என்ன வந்துடும்? பயம் வந்துடும். இப்போ ஒன்றும் வேண்டாம், ஒரு ஆள் வந்து எப்போதும் கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு, அவருக்கு ஒரு கடனோ ஒரு பிரச்சனையோ வரட்டுமே, ஒரு பண நெருக்கடி வரட்டும், ஒரு வியாதி வரட்டும், உடனே என்ன வரும் தெரியுமா? நம்ம நிறைய பேரை திட்டணும், அதனால நமக்கு இந்த வியாதி வந்துருச்சு. நம்ம நிறைய பேரை சண்டை போட்டிருக்கோம், யாருமே நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ வியாதியை விட பயம் எப்படி இருக்கும்? அதிகமாக இருக்கும். புரிஞ்சிச்சா? ஆனால் வசனம் சொல்லு, எல்லா பயத்துக்கும் என்னென்ன பண்ணார், ஏன் எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கினார் அப்படின்னா நல்லா கவனிக்கணும். பயம் மாறுறதுக்கு இருதயம் பரிசுத்தமாக இருக்கணும். பயம் மாறுறதுக்கு தேவனுடைய துதி ஜெபங்கள்னால நிரப்பப்பட்டிருக்கணும். இந்த காரியங்கள் உள்ள வரும் பொழுதுதான் அந்த பயங்கிறதுல இருந்து என்ன உண்டாகும்? விடுதலை உண்டாகும். நம்ம பைபிள்ல பார்த்தோம் அப்படின்னா சவுலுக்கு ஒரு பயம் வரும், அவன் கீழ்ப்படியாத நிமித்தம் பயம் வந்துடும். அமலேக்கியரை கொல்லலை, அதுக்கப்புறம் அவன் எப்படி தான் அலையிறான்? பயந்து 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 அலையிறான். அப்போ அந்த பயத்துக்கு காரணம் என்னன்னா குறைகள், அவன் கீழ்ப்படியிலங்கிற ஒரு குறைகள். பைபிள் அதே போல பாருங்க, ஆதாமும் ஏவாளும் ஒளிஞ்சிருப்பாங்க. நிர்வாணின்னு உங்களுக்கு காட்டினது யாரு? நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா, அப்ப ஒரு கீழ்ப்படியிலன்னு என்ன வந்துருது? பயம் வந்துருது. அப்ப நம்மளும் அப்படிதான் வசனத்துக்கு கீழ்ப்படுகிற வரைக்கும் ஒரு பிரச்சனையே வந்தாலும் ஆண்டவர் பார்த்துக்குவார், இந்த வேர்டு வரும். ஆனா ஒரு பிரச்சனையை பார்த்து பயம் வந்துட்டுன்னா ஆண்டவர் கூட இல்லைங்கிற ஒரு மனம் என்ன பண்ணிருச்சு? உள்ள வெளிப்பட்டுருச்சு. அப்ப இதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த புதிய மாதத்திலேயே நம்ம தேடுதலில் ஒரு புதிய மாற்றம் உண்டாகணும். குறைகளை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ற பழக்க வழக்கங்களுக்குள்ள வரும் பொழுது நிறைய மாற்றம் உண்டாயிரும். ஒண்ணு. அடுத்தது, என்கிட்ட எந்த குறையுமே இருந்த மாதிரி தெரியலையே, அப்ப நான் எப்படி ஜெபம் பண்ணணும்? ஒரு மனிதன் ஸ்தோத்திர பலிகளோட துதி பலிகளோட ஏறெடுக்கும் பொழுது அவனுக்கு விரோதமா இருக்கிற அந்த கட்டுகள் முறிக்கப்படும். அவனுடைய தடையா இருக்கலாம், ஆசீர்வாத குறைவா இருக்கலாம், அது என்ன பண்ணும்? முறியடிக்கப்படும். சரி, அப்படி நடந்திருக்கா அப்படின்னா பைபிள்ல பார்த்தீங்கன்னா பவுலும் சீலாவும் பாடி துதித்து ஜெபம் பண்ணினார்கள்.
அவ்வளோ கட்டுகளை என்ன பண்ணிருச்சு. அப்போ அவங்கள்ட்ட அங்கே பாவம் இருந்துச்சுன்னா பாவம் இல்லை, ஆனால் ஒரு தடை இருந்துச்சு, அவங்கள கட்டி வச்சிருக்கிற ஒரு கட்டு இருந்துச்சு. இவங்க பாடி துதிச்சு இதுன்னொன்னு கட்டெல்லாம் உடஞ்சிருச்சு. அப்போது பாவமும் நம்மகிட்ட மாறும் பொழுது அற்புதம் நடக்கும். நமக்குள்ள இருக்கிற நிறைய போராட்ட வேலைகளில் நம்ம துதிபலி ஜபபலியோடு ஏறெடுக்கும் பொழுது ஒரு விடுதலை என்ன பண்ணோம், உண்டாகும். அப்போ அந்த நாளில் ஆண்டவர் நமக்கு கொடுக்குற வார்த்தை, நான் உங்களை என்ன பண்ணுறேன், விடுவிக்கிற கர்த்தராக இருக்கிறேன். நமக்கு எப்படி விடுதலை கொடுக்குறாரு அதான் போட்டிருக்கு. முதல்ல நான் செவி கொடுக்குறேன், அடுத்தது பயத்துக்கு என்ன பண்ணுறேன், நீங்களாக்குறேன். இந்த மாதத்திலும் கர்த்தர் இந்த வார்த்தையின்படி நம்மளை ஆசீர்வதிப்பாராக. நம்ம.